நேற்று ஜெரின் வீடியோவில் காணையில காணையிலன்னு கணக்கு பேர் கேட்டேன். எங்கேயா போனி? கொழும்புல இருக்கிற சாம்சங் சென்டருக்கு வந்துருக்கிறோம். கடலுக்கு மேலே தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். கடலாக இருந்ததில் மண்ணை நிரப்பி இங்கே கழிச்சு நாங்கள் அவையில் வந்து இங்கே இல்லையா ரெண்டு மூணு இடத்துக்கு போக சொல்லிக்கிறோம். இந்த படகை பாருங்க, இது கண்ணாடியா இல்லை? இவ்வளோ கஷ்டப்பட்டோம், வேதனைப்பட்டோம், துக்கப்பட்டோம், துயரப்பட்டோம்.
துக்கப்பட்டம் துயரப்பட்டம்.
6 கொழுக்கட்டைக்கு 1100 ரூபாய் கொடுத்துருக்கு. கயண்டு மாமி வீட்டேருந்து வந்து சாப்பாடு வந்திருக்கு.
உங்களுக்கு நேர நேரம் அடிச்சிருக்காங்க. என்னடா சொல்லி
இதுதான் அந்த ஃப்ளைட்ஸ். வாவ், வேற லெவலாக இருக்கு. எல்லாமே வந்து நல்ல நவீனமயமாக செய்திருக்கணும், பார்த்து பார்த்து அழகாக செய்திருக்கணும். பல உறவுகள் இப்படி தான் எங்களோட வீடியோஸை பார்ப்பீங்க. நல்லா தான் இருக்கு உண்மையில. இது வந்து தமிழாக்கள் ஆட்டையை போட்டு இந்த ஃப்ளாட் கிடைச்சிருந்தா இதை விடவா வீடியோஸ் தான் போட்டு பார்த்துருப்பீங்க.
அம்மாரியோ.
கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு பிறகு ஃபோன் வந்து கைக்கு வந்திருக்கு. இனிய காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்துல 61வது நாள். நாங்கள் கொழும்புல இங்க மவுண்ட்
மவுண்ட் லெவனியா
லெவினியா அந்த பேர் சில எனக்கு மிஸ் ஆகுது. அங்க அக்ஷனா ரெசிடென்சி அங்கதான் வந்து நிக்கிறோம். இன்றைக்கு 11வது நாள் இல்ல 61வது நாள் இனிதே தொடங்குது. இன்றைக்கு நாங்கள் எங்க போறோம்னா வந்து ஃபோர்ட் சிட்டிக்கு. இலங்கையில வந்து சைனாண்ட ஆதிக்கம் வரப்போகுது, சைனாண்ட நகரம் வரப்போகுதுன்ட்டு அந்த ஃபோர்ட் சிட்டி தொடக்கத்திலேயே வந்து சொன்ன வேண்டாம், அதுக்குள்ள போறதுக்கு எல்லாம் பாஸ்போர்ட் தேவை, அது இதுண்டு. ஆனா இப்ப வந்து ஒரு என்னன்னு சொல்றது, இப்ப யாருமே போகலாம், வெறிச்சோடு போய் போன மாதிரி இருக்கு. முதல்ல எல்லாம் வந்து ஒரு அப்பாயின்மெண்டோட போகணும், அப்பாயின்மெண்ட் போட போகணும், இந்த வெஹிக்கிள் போறதுக்கு முன்னால ஒரு ரெஜிஸ்டர் பண்ணணும். ஆனா இப்ப நினைச்ச நேரத்துக்கு வந்து போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இன்றைக்கு நாங்கள் அங்கதான் போறோம். இங்க அக்ஷனா ரெசிடென்சில நல்லா இருக்கு. அதோட பக்கத்துலேயே பீச், நல்ல காத்தோட மாதிரி இருக்கு. எப்ப இந்த இது சீசன்?
சீசன் ஆகஸ்ட் அண்ணா. ஆகஸ்ட் புள்ளி புக் எங்களுக்கு ஆகஸ்ட் மற்றது பிப்ரவரி, டிசம்பர் அந்த மாதிரி புள்ளி புக் தான் இருக்கும்.
ஆகஸ்ட் பாத்தீங்களா? இந்தியாலையும் வந்து அந்த சீசன் இருக்கு. இப்ப நாங்கள் வந்து இப்ப திருவோணமலை அரசம்பையில வந்து செம்ம சீசன். நாங்க காலிக்கு வந்து சரியா ஒரு சீசனை எதிர்பார்த்து கொண்டு வந்தாங்க.
நாளைக்கு
சீசன் இல்லைன்னு எங்களுக்கு சோர்ந்துட்டோம்.
சோர்ந்துட்டோம்.
அதுக்கு பிறகு கொழும்புக்கு வந்தாங்க.
ஓகே,
ஆனா இந்த முறை இது சீசன்.
இந்த முறை சீசன் நல்லா இருக்குமா? நிறைய ஃபாரினர்ஸ் எல்லாம் இந்த முறை நிறைய பேர் வருவாங்க.
அதுதான் நானும் வந்து இங்க என்ன இருக்கு, ஏன் இந்த பொருணஸ் எல்லாம் இதால தெரியணும்னு பார்த்தா அந்த கடற்கரையை அவையில் வந்து விரும்பினோம். கடற்கரையாண்டி இருக்கிற பகுதிகள், மற்றது இயற்கையான மசாஜுகள், அப்படியான விஷயங்களை வந்து அவையில் இங்கே விரும்பி வாரணும். அப்படியும் இந்த வீதி நல்ல பிஸியான ஒரு வீதியா இருக்கு. வெள்ளவத்தையை விட இங்க மவுண்ட் லைட் மேனியா பீச்சில் வந்து கணக்கு பேர் தேடி வாரணும்.
கணக்க பேர் தேடி வரணும். ஆமா,
அந்த நாங்க அருகம்பையில பார்த்தோம் தானே, ஒரு பீச் சைட்டோட ஹோட்டல்ஸ் இருக்கிற மாதிரி, அதே மாதிரி இங்கேயுமே இருக்கு. இதுக்கு பக்கத்துல ஒரு 200 மீட்டரும் இல்லை என்ன.
200 மீட்டரும் இல்லை, ஒரு 2 மினிட்ஸ் வாக் அந்த மாதிரி 2 நிமிஷம் நடக்கும்.
நீங்களும் இங்க வர நேரம் வந்து இதை புக் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களுடைய மக்கள், எங்களுடைய ஆக்கள் செய்கிற இதுகளுக்கு நீங்களும் இது செய்யுங்க. அதோட நாங்கள் இன்றைக்கு பயணத்தை மேற்கொள்றோம். நேற்று ஜெரின் வீடியோவில் காணையில காணையிலன்னு கணக்கு பேர் கேட்டேன். எங்கேயா போனி?
ஜெரின் சொந்தக்காரர் வந்து இங்கே வந்திருந்தவ. இப்போ ஆள் ஒருக்கா போயிட்டு வந்தது. 60 நாள் சந்திக்கிறதான சொந்தங்கள் பந்தங்களை. அப்போ ஆளாக தான் நேற்று லோட்டஸ் அவருக்கு வரையில. ஆள் இங்கே தான் நிற்கிறார், காணாமல் போயில. ஒருத்தரும் கவலைப்படாதீங்க. சரி, தண்ணியில் பார்த்துட்டு வெளிக்கிடுவோம். தண்ணி பெருசாக குறையல, பக்கத்தில் பெரிய ஓட்டங்கள் இல்லை தானே. இப்போ நாங்கள் கொழும்புல இருக்கிற சாம்சங் சென்டருக்கு வந்துருக்கிறோம், சர்வீஸ் சென்டருக்கு. பட்டிக்கில் எவ்வளோ கொடுத்தனாங்களான்னு அது என்ன மாதிரி கட்டம்னு கேட்குறாங்க. இங்கே கொழும்புக்கு வந்திருக்கிறோம். பாவம். இங்கே கழிச்சு நாங்கள் அவையில் வந்து இங்கே இல்லையா என்ன ஒரு இடத்துக்கு போக சொல்லிக்கணும். அந்த அங்கே இப்போ போகிறோம், பக்கத்துலேயே இருக்குது. இதுதான் அந்த மெயின் பிரான்ச் போல். கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு பிறகு ஃபோன் வந்து கைக்கு வந்திருக்கு. போன 19ஆம் தேதி வந்து வெட்டிகலோ சென்டரில் கொடுத்தனாங்க, செய்து தந்திருக்கணும். இதில் வந்து டிஸ்பிளே மாதிரி தந்திருக்கணும். ஆனால் இந்த பேக் கிளாஸ் இருக்குது தானே, இந்த பேக் கிளாஸ் வந்து இந்த ஓவர் ஹீட்டால் வந்து இது ஆயிட்டு அந்த கரையில் இருக்கிற ஜெல் வந்து கரைஞ்சிட்டு, அதனால இதை மாற்ற கேட்டது, இது மாற்றி தர மாட்டேன்னு சொல்லிட்டோம். ஏன்னா இது மாத்துறதுக்கே வந்து 25,000 வேணுமா பேக் கிளாஸ் மாத்துறதுக்கு. இப்போ டிஸ்பிளே மாற்றி தந்திருக்கணும். டிஸ்பிளே இப்போ வேலை செய்து பார்த்தீங்களா ஒரு மாதம் ஆயிட்டு. இன்றைக்கு வந்து 15ஆம் தேதி ஒரு மாதத்துக்கு பிறகு கொழும்புல வந்து இங்கே ஃபோனை வந்து எடுத்துருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணியிருக்கலாம். அந்த வாரண்டிக்கு தான் வந்து இன்னும் கொஞ்சமே வந்து ஸ்பீட் பண்ணியிருக்கலாம். அவையில் சொன்ன விஷயம் வந்து ஒரு வருஷம் வாரண்டி என்ன உங்களுக்கு உடனே செய்து தருவோம், 4 நாள் செய்து தருவோம். 2 வருஷம் வாரண்டி என்னபடியாக தான் இவ்வளோ நாள் இழுத்து அடிச்சது என்ற மாதிரி ஃபோன் செய்தாச்சு.
செஞ்சிட்டீங்களா அலஸ்தீன்? போன
ஓகே ராஜா,
உரிக்க வாதானா?
ஓ இல்லை இல்லை, அது உரிக்க தேவையில்லை.
உரிச்சு பாப்போம் ப்ளீஸ்.
இல்லை, அது டெம்பர் ஓட்டினா அப்புறம் தான் உரிக்கணும். அதை
ரைட் ஓகே. அப்ப டெம்பர் ஓட்டிடுவாங்க. இவ்வளோ காலம் ஒரு மாசம்,
ஓகே, வெற்றிகரமா செஞ்சு வந்துட்டாங்களே இன்னொரு மாதிரி.
செய்து வந்துட்டாங்க.
எவ்வளோ நாள்?
ஒரு மாசமா
ஒரு மாசமா இவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா நாங்கள்.
ஒரு மாசம் தானோ
அதுதான் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், வேதனைப்பட்டோம், துக்கப்பட்டோம், துயரப்பட்டோம்.
துக்கப்பட்டம் துயரப்பட்டம்
நீங்கள் பாருங்க சாம்சங் கம்பெனிக்காரர். சரி, ஒரு மாதிரி வந்துட்டு தந்துட்டாங்க.
ஏதோ தந்துட்டீங்களே, அந்த வரைக்கும் சந்தோஷம்.
இப்போ நாங்கள் ஃபோர்ட் சிட்டிக்கு போக போகிறோம். சைனா நகரம் மட்டும் சொல்லுவேன் தானே முதல் தொடக்கத்தில் ஆரம்பத்தில் இது வரைக்கும் வந்து கணக்க விஷயங்கள் வந்து சொன்னவ. அதோட கொழும்புல வந்து கடல் பகுதியை மண்ணால் நிரப்பி கட்டப்பட்ட ஒரு நகரத்துக்கு வந்து நாங்கள் போகிறோம், உள்ள போறோம். அதோட இதுல பாத்தீங்கன்னா இந்த டியூட்டி ஃப்ரீ பிரிம்பா திறந்திருக்கணும். இப்ப நீங்கள் இலங்கைக்கு வரைக்கும் வந்து டியூட்டி ஃப்ரீல வேண்டாட்டி வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வந்தா உங்களோட பாஸ்போர்ட்டை டிக்கெட்டை கொண்டு வந்து காட்டினா வந்து இதுல வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
சிஸ்டம் பண்றது
நாங்க போய்கொண்டிருக்கிற இந்த பகுதி எல்லாமே வந்து கடலுக்கு மேலதான் இப்ப போய் கொண்டிருக்கிறோம். கடலா இருந்ததுல மண்ணை நிரப்பி வந்து இந்த விஷயங்கள் வந்து செய்திருக்கணும்.
குளிக்கலாம், போட் ரைட் செய்யலாம்.
சரி, எங்களுடைய வாகனத்தை விட்டுட்டு அப்படியே வெளிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் பார்க்கிங் காசு ஒன்றுமே வந்து எடுக்கலை, சும்மா விடலாம் விட்டுட்டு அப்படியே போகக்கூடிய மாதிரி தான் இருக்குது. முதலெல்லாம் வந்து சரியான ஒரு கட்டுப்பாடுகள் இருந்தது. இப்போ வந்து பெருசாக ஒன்றுமே இல்லை. வரைக்குள்ளேயும் நாங்கள் நினைச்ச மாதிரி வந்து செக் பண்ணிட்டு தான் உள்ளே விடணும், இல்லாட்டி வெஹிக்கிளை மறைச்சாவது அதை கேட்டுட்டு தான் விடுவினோம், நம்பரையாவது எழுதிட்டு தான் விடுவினோம்னு. ஆனால் ஒன்றுமே இல்லை. அப்படியா நீங்கள் போங்க கொண்டு விட்டுட்டோம். இப்போ நாங்கள் போகிற பகுதியில் தான் வந்து இந்த உணவகங்கள் எல்லாமே வந்து இருக்குது. இந்த இடத்துல வந்து இந்த உணவகங்கள் இருக்குது. பக்கத்துலேயே போட்டுக்கிறேன் பாருங்க, outside food not allowed. நீங்கள் வெளியிலேருந்து சாப்பாடு கொண்டு வந்தால் வந்து உள்ளுக்குள்ள வந்து அனுமதி இல்லை அந்த மாதிரி வந்து போட்டுக்கணும். இந்த பகுதியில் தொடக்கத்தில் அந்த நீர் விளையாட்டுகள், ஜெஸ்கி ஓடலாம், அப்படி எல்லாமே வந்து செய்தவை இப்போ வந்து இருக்கும். இங்கெல்லாம் முழுக்களுமே பார்த்தீங்கன்னா இரு மரங்களையும் வந்து உணவகங்கள் இருக்குது. அதில் நாங்கள் வேண்டிட்டு நடுவில் இருந்து சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். Ice cream shop, pizza shop. ஆனால் கடுமையான வெயில் அடிக்குதுப்பா. வெளியில் இருக்கிறத விட இப்போ கொழும்புல இருக்கிறத விட இந்த இடத்துல சரியான ஒரு வெயிலாக இருக்குது. ஏன்னா வந்து சுற்றி ஒரு கடல் நானே, ஒரே ஒரு பாதை மட்டும்தானே இருக்குது. அதுக்குள்ளே கடுமையான ஒரு வெயிலாக தான் இருக்குது. வேறு இங்கே வெயில் இருந்தாலும் இங்கே ஓலை குடிசை மாதிரி மேலே மேய்ஞ்சி செய்து வச்சுக்கணும். இப்போ நாங்கள் வெளியால் வேண்டிட்டு இதுக்குள்ளே வச்சு எங்களுடைய உணவுகளை வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட நடுவில் பார்த்தீங்கன்னா இதில் பார் ஒன்று இருக்குது, லிக்கர் ஐட்டமும் கிடக்கு. உங்களுக்கு தேவையாண்டா வந்து நீங்கள் இதில் வந்து ஆர்டர் பண்ணலாம். வெளியில் வைக்க இருந்தாலும் வந்து இந்த இடத்துல உள்ளே வர நல்ல ஒரு குளிர்மையாக தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் இந்த நீர் விளையாட்டுகள் எல்லாம் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாப்போம் அதில் எவ்வளோ வந்து விசாரிச்சுட்டு நாங்களும் செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் செய்வோம். அதோட இந்த பகுதியில் குளிக்கிறதுக்கு வந்து அனுமதி இல்லை. அங்கால குளிக்கிறதுக்கு தனியாக ஒரு இடம் ஒன்று வச்சிக்கணும். ஓ, இந்த படகை பாருங்க, இது கண்ணாடியா இல்லை? இப்போ நீங்கள் போய்க்க வந்து கீழே கடலில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல ஹெவியாக தான் இருக்குது. இந்த படகுலையும் போகலாம். மற்ற இதில் போட் சர்வீஸும் வந்து வச்சுக்கணும். பெரிய பெரிய படகுகள் இருக்குது. இந்த இடத்துல அந்த பலூன் மாதிரி இருக்குது பாருங்க, அதுக்குள்ளே ஆளை விட்டு பம்பில் நீர் விளையாட்டுகள் எல்லாம் செய்யலாம்.
அது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இதுகள்லாம் வச்சுக்கணும். இந்த சர்வீஸ்களையும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். என்னென்ன இருக்குண்டு இதில் பாருங்க. இந்த இவ்வளோ விஷயங்களும் வந்து இந்த இடத்துல இருக்குது. கணக்கு பேர் வந்து இங்கே வந்து என்னென்னு சொல்கிற, போன முறை ஒரு கிழமைக்கு முதல்ல அண்ணா வந்து கேட்டிருந்தவர் தங்களோட பிள்ளை வந்து ஜெஸ்கி ஓடணுமன்றது எங்கே ஓடலாம்ண்டு திருவோணமலையில் ஓடலாம். அதுக்கு பிறகு இங்கே இருக்குது ஜெஸ்கி ரைடும் வந்து இருக்குது. நீங்கள் அதுக்கு முதல்ல வந்து ஓட செய்து கொள்ளணும். இந்த போர்டுகளையும் வந்து நாங்கள் போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது வித்தியாசமாக இருக்குது. இந்த போட் வந்து நான் இந்த இடத்துல வந்து காண்றேன். இன்றைக்கு டிக்கெட் கவுண்டர் இதில் போனோம்னா வந்து விசாரிக்கலாமா. அதிலே வந்து விலைகள் எல்லாமே வந்து போட்டிருக்கிறேன் பாருங்க. பனானா போட்டுக்கு ஒரு ஹவருக்கு 1000 ரூபா, மற்றது கிட்ஸ் டியூப் ரோலருக்கு அரை மணி நேரத்துக்கு 500 ரூபா. அப்படி எல்லா விஷயங்களும் இதிலேயே போட்டிருக்கணும். இங்கே நிற்கிற வெயில சொல்ல போனவன்டா அவ கண்ணே திறக்கல அளவுக்கு அந்த அதுக்கு ஒரு கடுமையான வெயிலாக இருக்கப்பா. குளிக்கிறதுக்கு அங்கால பிரிமான பகுதி வச்சுக்கிறோம். அதோட லைஃப் ஜாக்கெட் அதில் போலீஸ் ஆக்களும் வந்து நிற்கிறோம். எக்கச்சக்க பேரும் வந்து இன்றைக்கு சனிக்கிழமைன்றபடியே வந்து கணக்கு பேர் இந்த பீச்சுக்கு வந்து வர்றதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த நீர் விளையாட்டுகள்லாம் சும்மா சின்ன பிள்ளைகளோட வந்தால் விளையாடலாம். தொடக்கத்தில் திறக்கைக்கு வந்து இதெல்லாம் பெரிய ஒரு விஷயமா பெரிய ஒரு பில்டப்போட திறந்தவ. ஆனால் இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ சப்பண்டு மாதிரி இருக்குது. இந்த ப்ரைஸ் போட்டுக்கணும். ஹேஷ்பேக் 1200 வெளியில் விற்கிறத விட கூடத்தான். ஆனால் சில பேருக்கு வந்து ஓகேயா இருக்கும். இருக்கிற சைனா கடை ஒன்றில் வந்து நாங்கள் ஒரு சைனா சாப்பாடு ஒன்று ஆர்டர் பண்ணி நாங்கள் ஒரு சாப்பிட்டு பார்ப்போம்ண்டு. ஆனால் உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக நாங்கள் சாப்பிடலை, இன்னும் சாப்பிடல, வெளியில் கடைக்கு போய் தான் சாப்பிடணும். ஒரு டிஷ் ஒன்று ஆர்டர் பண்ணினாங்க. கொழுக்கட்டை மாதிரி கிடக்கும். 6 கொழுக்கட்டை தரணும், 6 கொழுக்கட்டை தருவினோம் பார்ப்போம்.
இது இது பேட்டிஸ் பேட்டிஸ் ஹலோ.
இதை வந்து ஆர்டர் பண்ணின சைனா சாப்பாடு வந்துட்டு இதுதான் அந்த சைனா மைனா. இவ்வளோ அதுக்கும் வந்து இந்த கொழுக்கட்டை அங்கட அம்மம்மா சுட்ட கொழுக்கட்டை கூட இந்த 3 சேர்த்து தான் இருக்கு. இந்த கொழுக்கட்டைக்கு 1200 ரூபா கொடுத்துருக்கு.
1100 ரூபா.
1100 ரூபா. 6 கொழுக்கட்டைக்கு 1100 ரூபா கொடுத்துருக்கு. அதுக்கு ஒரு
இதால சாப்பிட்றேன் எனக்கு நடுங்க, நான் பிடிக்க
கை நடுங்குது ஓவரா, வயசாகிட்டு என்ன
சாப்பிட போறேன்.
இதால சாப்பிட்டாலும் சாப்பிட்டோம். இந்த சோஸ் ஒன்று வந்தீங்கன்னா அதில் வந்து டிப் பண்ணி
உங்களுக்கு குத்திட்டான், உங்களுக்கு குத்திட்டான்.
இது வந்து தமிழாக்கள் ஆட்டையை போட்டுருக்கணும். எங்களோட கொழுக்கட்டை முறை இருக்குதான், கொழுக்கட்டை மோதகம் செய்யற மாதிரி உள்ளுக்கு உழைப்பா வச்சுக்கணும், அவ்வளோதான்.
கொழுக்கட்டை மோதகம் கொழுக்கட்டை. நாங்க சீனி போடுவோம், நூறை போடுவாங்க.
இப்போ நாங்கள் பார்த்துட்டு போயிட்டோம். நீங்கள் வந்தீங்கன்னா வந்து என்னென்னு சொல்றது, இப்படியான விஷயங்களை வந்து செய்யலாம். அதோட இதுல ஒரு பாலம் ஒன்று இருக்கு, நடந்து வரைக்க வந்து வரலாம்.
வடிவா இருக்கு.
நடந்தும் வர்றதுக்குரிய பாதை இருக்கு. நாங்கள் வாகனத்துல வந்தபடியா வந்து இப்படியே வந்துட்டோம். வேலைப்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கும். இந்த
என்ன
இதுக்கு பக்கத்துலேயே அங்கால ஹார்பர் இருக்கு.
அங்கே இருந்து திருவிழாக்களுக்கு வந்து போவோம். மிஸ் பண்றோம் நாங்க ஊரெல்லாம் வந்து சொல்லு வந்து
முதலெல்லாம் வந்து இதுக்குள்ள ஆட்டோவே வந்து விட மாட்டேன், வாகனத்துல வந்தா தான் வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்ப எல்லாத்தையும் விட்டுட்டாங்க.
அப்படி ஒரு ரெசிஸ்டன்ட் இருந்தது. ஆனா இப்ப வந்து எல்லாமே வருது. கேட்டும் கேள்வி இல்லை, ஒரு இதுவும் இல்லை, அப்படியே வந்துட்டாங்க. கைவிடப்பட்டு போர்ட் சிட்டி. ஆனா இவ்வளவு செய்திருக்கிறாங்களே இந்த இடத்துல, கடல்ல மண்ணை தூவி. அங்க பார்த்து முடிச்சிட்டீங்களா சாப்பிட்றாக்காண்டி நீங்க அதில் வந்துருக்கிறோம். இன்றைக்கு சாப்பாடு கடையிலேருந்து தான் சாப்பிட்றோம். ஆனால் என்னண்டா வந்து கயண்டு மாமி வீட்டேருந்து வந்து சாப்பாடு வந்திருக்கு.
வா உதயனா கேரட் சம்பல் சித்தி விட்ட
சித்தி மாமி எல்லாம் உண்டா?
இல்ல, மாமி வேற சித்தி வேற.
ஒரே இடத்துல.
மாமி என்ன ஒரு காரும் ஒரு ஆட்டோவும் போல. சண்டையா சண்டை உங்களுக்கு நேர நேரம் அடிச்சிருக்காங்க.
நேரம் அடிச்சிருக்கான்.
என்னடா சொல்லி உங்களுக்கு இப்படி நேர நேரம் அடிக்கும் ஓவர்டேக் பண்ணி அடி விட்டுருக்கு. ஓ
நாங்கள் வந்து இந்த அக்ஷயா ரெசிடென்சிலேருந்து போக போகிறோம். பாய், நன்றி ப்ரோ.
Thanks அண்ணா.
2 நாள் நின்று நாங்கள் இனி அடுத்த இடத்த பார்க்கணும். அப்படியும் திங்கள்லாம் வந்து வெளிக்கிடுவோம். அடுத்த இடத்துல பார்த்துட்டு போவோம்.
அடுத்த இடத்த பார்த்து போவோம்.
என்ன சந்திப்போம். கட்டாயமே வந்தால் வாங்க.
ஆமாம், கட்டாயம்.
இங்கால அங்கால ஒரு இயற்கையான அழகான பீச் ஒன்று இருக்கு, அதையும் நீங்கள் அனுபவிக்கலாம். ஓ, இங்கால ஒரு நாய்க்குட்டி ஒன்று கொண்டு வந்து ஜிட்ஸு ஒன்றை கொண்டு வந்து அப்படியே நாங்கள் இங்கால இந்த மரைன் டிரைவ் இருக்கு தானே, அதுக்கு பக்கத்தில் அலெக்சாண்ட்ரா ரோடு உண்டு. அந்த ரோட்டுக்குள்ள வந்து இந்த ஃப்ளட்ஸுக்கு வந்து நாங்கள் இது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஒரு அண்ணா கொழும்பு போகிற நேரம் தங்குங்க சொன்னவர். ஆனால் என்ன இதண்டா வந்து நாங்கள் வந்த நேரம் புக்கிங் இருக்கு. என்ன ப்ரோ தான் அதை மெயின்டைன் பண்ணுறவர். ஏவன் ரெசிடென்சி என்று புக்கிங் இருக்கு. அப்போ நாங்கள் வந்து இப்போ உங்களுக்கு அந்த இதை வந்து காட்டிக்கொள்கிறோம். இப்போ நீங்கள் கொழும்பு வார நேரம் வந்து உங்களுக்குமே வந்து பிரியோசனமாக இருக்கும். நீங்களுமே வந்து தங்கிக் கொள்ளலாம். தொடர்புலகம் போகிறோம். பார்க்கிங் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கு. எத்தனையாவது ஃப்ளோரில் இருக்கு ப்ரோ? தேர்ட் ஃப்ளோரில் போய் பாமா.
ஏன்னா கொழும்புல இப்போ நாங்கள் அதிகமாக இந்த இதில் போடுறது வந்து எக்கச்சக்க பேர் கணக்கு அலுவலாக கொழும்பு வருவீங்க. வர்ற நேரம் ரூம்ஸ் தான் பார்ப்பீங்க. ரூம்ஸு கிட்டத்தட்ட 6000 7000 வரும். இப்படி ஃப்ளாட்ஸல் எடுத்தீங்கன்னா குடும்பமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு லாபமாக இருக்கும். லிஃப்ட் வசதியும் இருக்குது. இதுதான் அந்த ஃப்ளாட்ஸ். வாவ், வேறு லெவலாக இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்தோடனே இங்காலையும் ஏசி. கூடுதலாக ஹோலுகளில் வந்து ஏசி வைக்க மாட்டோம். ஆனால் இங்கே வந்து ஹோலுகளில் ஏசி. மற்றது முன்னுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல லேட்டஸ்ட்டாக இருக்கு. நீ உங்களுக்கு இல்லையா அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கலையா?
நான் இங்கே இருக்கேன்.
அது புக் ஆமையா, கெஸ்ட் வரபடியா புக். இல்லாட்டி அண்ணா கட்டாயம் சொன்னவர் போய் தங்குங்க. ஒன்னாக்கள் இங்கே டிவியை பார்த்தோன்னா ஆக்கள் நின்றுனா நல்ல படம் மட்டும் பார்த்துருக்கலாம் அவட. சரி, இங்கால டைனிங் டேபிள் இருக்கு. மொத்தம் எத்தனை ரூம் இருக்கு ப்ரோ?
மொத்தம் மூணு ரூம் இருக்கு.
மூணு ரூமுக்கும் ஏசியா?
மூணு ஏசி. மூணு ஏசி.
மூன்றும் ஏசி இருக்கு. மற்ற கிச்சன் வசதி எல்லாமே இருக்கு.
கிச்சன் வசதி எல்லாம் டிஜிட்டல்.
ஆ சூப்பர் தான். அதில் பார்த்தீங்கன்னா ஆ ஆ இதெல்லாம் புதுசாக செய்த ஃப்ளாட்ஸ் தான்.
இந்த சீனோட இருக்கு. இந்த பல்கனி இருக்கு. ஓ, எல்லாம்
பார்த்தீங்கன்னா பழைய ஃப்ளாட்ஸ் இல்லை, புதுசாக செய்த ஃப்ளாட்ஸ்.
வெளியில போகலாம்.
இதுலேருந்தே பால்கனி பார்க்கலாம். கிச்சன்லேருந்தே இங்கே பார்த்தீங்கன்னா அங்கால கோல்ட் ஃபேஸ் கடற்கரை தெரியுது. வெள்ளவத்தை கடற்கரை என்ன? வெள்ளவத்தை கடற்கரை தெரியுது. பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து நல்ல நவீனமயமாக செய்திருக்கணும். பார்த்து பார்த்து அழகாக செய்திருக்கணும். இந்த இதுகள் சரி, மற்றது உள்ளுக்குள்ள இந்த ஃப்ளவர்ஸ் வச்சது சரி, எல்லாமே வந்து நல்ல நேர்த்தியாகவும் லேட்டஸ்டாகவும் இருக்குது. இது வாஷ்ரூம்.
இது வந்து பாத்ரூம்.
வாஷ்ரூம் பாருங்க, எல்லாம் புதுசாக செய்திருக்கு. இதெல்லாம் ரூம்ஸுகளுக்கும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது தானே?
ஓ, ரூம்ஸ் எல்லாம் இருக்கு.
இது வந்து முதலாவது ரூம், டபுள் பெட் போட்டிருக்கு. மற்றது இங்கால கபர்ட்ஸ் இருக்குது. ரூம்ஸும் வந்து ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது. மற்றது ரூம்ஸுக்குள்ளேயும் வந்து அட்டாச் பாத்ரூம் வசதி இருக்குது. ரைட், கூடுதலாக வாவ், அதுக்குள்ளேயே வாஷிங் மிஷினும் வந்து இருக்குது. நல்ல பெரிய வாஷ்ரூம். கூடுதலாக எல்லாரும் இங்கே வார நீங்கள் வந்து இந்த வாஷ்ரூமை தான் மெயினாக பார்ப்பீங்க. ஏன்னா வந்து போகிற இடங்கள்ல இல்லை வாஷ்ரூம் இல்லையண்டு, பெருசாக இல்லையண்டு. மற்றது இங்கெல்லாம் அயன் பண்ணிக்கொள்ளலாம் உங்களோட உடுப்பு. பக்கத்தில் பக்கத்துலேயே இங்கால ரூம்ஸும் இருக்குது. இது ட்ரிபிள் பெட் என்ன bro?
ஓ, இது master bedroom.
Master bedroom, triple bed.
இதுக்கு அட்டாச்
இதுக்கும் அட்டாச் பாத்ரூம், எல்லாத்துக்கும் வந்து அட்டாச் பாத்ரூம் வசதி இருக்குது.
எல்லாத்துக்கும் இருக்கு.
ஆனால் ஒன்று ஒன்று வந்து ஒரு ஒரு டிசைனில் வந்து செய்திருக்கணும், வித்தியாசமாக இருக்குது. ஹீட்டரும் வந்து இருக்குது. கூடுதலான ஆட்கள் வந்து ஹீட்டர் விரும்புவீங்க. மற்றது
அங்கால ஒரு ஸ்மால் ரூம் இல்லை, அதுக்கு பாத்ரூம் இல்லை.
டிவியும் வச்சிருக்கு பாருங்க. இதுக்கு வந்து டிவியும் இருக்குது. மூணு ரூமுக்கும் டிவி வச்சிருக்கு. இப்போ தனியாக ரூம்ஸாக கேட்டால் கொடுப்பீங்களா?
தனியாக ரூம்ஸாக கேட்டால் கொடுக்கல. பெரும் பாராக்கள் பெரும்பாலும் வீடாக தான் கேட்குறோம்.
வீடாக தான் கேட்குறாங்க என்ன? ரைட், இதுலேயும் வந்து டபுள் பெட்டோட சீனரிஸோட. மற்றது என்ன பண்ணு பார்த்தோன்னா ஒவ்வொரு ஒரு ரூமுக்கும் வியூ வந்து இங்கால இருக்குது. விடியவில் லைட்ஸ் ஒன்றும் போட தேவையில்லை, அதை திறந்து விட்டாலே நல்ல இயற்கையாக இருக்கும். ஏசியும் சில்லண்டு ஏசியும் போட்டிருக்கு பாருங்க. மற்றது இங்கால டிவி, மற்றது உங்களுடைய பொருட்கள் வைக்கிறதுக்கு கபர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இதுக்கும் வந்து இங்கால நீங்கள் வெளியில் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது வந்து மூன்றாவது ரூம். 3 ரூம் கிச்சனோட சேர்ந்த இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் நீங்களும் வந்து தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நினைச்சேன் வந்து இயற்கையான ஃப்ளவர் உண்டு, ஆனால் இது செயற்கை தான். ஆனால் நல்லா இருக்குது. இப்போ வெளியில் வந்து நல்ல டிராஃபிக்காக இருந்தாலும் வந்து இந்த இது வந்து நல்ல அமைதியாக இருக்குது. என்ன சவுண்ட் போட இருக்குது, நல்ல அமைதியான ஒரு இதாக இருக்குது. என்ன எழும்புற பிளான் இல்லையோ
எழும்புற மனமே இல்லாம இருக்கு
ஐயா?
அது இந்த டிவியை பார்த்துட்டு நான் மிஸ்டாக் ஆகிட்டேன்.
இப்போ இதை பார்த்துட்டு அண்ணா கவலைப்பட போறாரு, இந்த இதில் இருக்க வைக்கலா இருக்கேட்டு.
நல்லா இருக்கு. படியில இருக்க சரி, ஓகே.
அது சொன்ன போகிற நேரம் கட்டாயம் நில்லுங்க கொண்டு புக்கிங் வழியாக வந்தபடியாக வந்து ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு நாங்கள் பிளான்ஸும் இது இல்லை தானே, எப்போ எப்போ எங்கே நிற்போம். இதில் இருந்தே வந்து நாங்கள் வந்து வெளியில் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சூப்பர் வியூ உண்டு. இதில் சியாஸ் எல்லாம் போட்டு நீங்கள் ஒரு மாலை நேரம் இந்த இடத்துல இருந்து இந்த அழகை வந்து ரசித்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எந்தவித பிரச்சனையுமே வராது அப்பார்ட்மெண்ட் மத்தியில். மற்றது நாங்கள் இப்போ தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடு பார்க்குறத விட இப்படி அப்பார்ட்மெண்ட்ஸ் பார்க்க வந்து இன்னுமே வந்து செக்யூராக இருக்கும். பக்கத்தில் எல்லாமே வந்து ஆட்கள் இருப்பினும் எந்தவித பிரச்சனையும் இல்லை. அதோட வைஃபை வசதி எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஃபாரின்லேருந்து வர்றீங்க, ஃபாரின் சிம் தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா வந்து இங்கே வைஃபை வசதி கூட இருக்குது. கட்டாயமே பயன்படுத்திக் கொள்ளுங்க. இப்போ இந்த நேரம் வந்து கணக்கு பேர் தாய்நாட்டுக்கு வருவீங்க, வந்து போகிற நேரம் வந்து நீங்கள் இங்கே தங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட விலைகளும் வந்து கதைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறோம்னா வந்து அங்கே ஒரு அடித்த ப்ரைஸ், ஒரு 5 ஸ்டார் இதுக்கு போகிறோம்னா வந்து இந்த விலையண்டா இந்த விலை தான். ஆனால் இதுகள் வந்து நீங்கள் அதுக்கு நிற்கிற நாட்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து கதைச்சு பேசிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்பு இலக்கம் வந்து நான் கீழே கொடுத்துருப்பேன், கட்டாயம் தொடர்பு கொண்டு பிரியோசனப்படுத்திக் கொள்ளுங்க.
கீழ் பக்கத்துல எனக்கு சவுத் அமெரிக்கால
இதுலேருந்து ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே என்னென்ன பக்கத்துலேயே 2 நிமிஷம் வாக்கிங்.
ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது. 2 நிமிஷம் நடந்தால் தெரியும்.
அப்புறம்
அங்கே சிவியூ இருக்குது. சிவியூ அங்கே இருக்குது.
சிவியூ பக்கத்துலேயே இங்கே இதுலேருந்து பார்க்கவே.
பக்கத்தில் ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது சாப்பிடக்கூடிய.
ஓ, இது வந்து மெயினான இடம். நாங்கள் வரைக்கும் பார்த்து நாங்கள் இஞ்சால மெரைன் டிரைவ்ண்டா சொல்ல தேவையில்லை. மற்ற நீங்கள் ரயிலில் வந்து இறங்கினீங்கன்னா வாகனம் பிடிச்சி மாற தேவையில்லை. ஒரு 2 நிமிஷம் வாக்கிங்லேயே வந்து இங்கால வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு அங்கால வெள்ளவத்தை என்ன வெள்ளவத்தையில தான் இருக்கு, வெள்ளவத்தையில்.
ஓ, வெள்ளை இதுதான்.
ஓகே, உங்களோட தொடர்பு இலக்கத்தையும் அப்படியே சொல்லிவிடுங்க ப்ரோ.
ஓ, 077 906 54 27.
எதுக்கு முன்னால் வந்து +94 போட்டிங்கன்னா இலங்கை நம்பர் கூடுதலாக கோட் போட்டு அடித்தா தான். வாட்ஸ்அப்பும் இருக்கா?
ஓ, எல்லாம் பண்ணுறோம்.
வாட்ஸ்அப்பும் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் தொடர்பு கொண்டு வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது என்ன ப்ரோ, இது ஃபேஸ் லோக்கா?
இல்லை இல்லை, இது வெளியே நாக்கள் வந்தால் இது ஒன் பண்ணிவிட்டு இதில் பார்க்கலாம்.
இது ஃபுல்லையாக இருக்குது.
ஓ, அது ஃபுல்லாக இருக்குது.
Right right. அப்போ வெளியிலேருந்து யார் வர என்ன பண்ணுறதையும் வந்து நீங்கள் இதில் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வெளி கேமராவில் செக்யூரிட்டியாக தான் இருக்குது. மற்றது இன்னும் ஒரு நல்ல விஷயம் இதில் நான் கேட்க தெரிஞ்சது வந்து சில பேர் வந்து ஃப்ளட்ஸை வந்து கொடுத்துட்டு கரண்ட் பில் வந்து எக்ஸ்ட்ராவாக வேண்டிக்கணும் ஒவ்வொரு யூனிட்ஸை போடுது. ஏன்னா வந்து இவ்வளோ 4 ஏசி ஓடைக்க வந்து 24 மணி நேரம் ஏசியை போட்டுட்டு அவையில் வெளியில் போய்க்க வந்து கரண்ட் பில் வந்து வேஸ்ட் ஆகும். ஆனால் இவையில் வந்து அதே பேக்கேஜ் இப்போ அதுக்குள்ளே தான் அவ்வளவும் வந்து உள்ளடங்கலாக இருக்குமென்று சொன்னவன். நல்ல விஷயம். தொடர்பு கொள்ளுங்க, பயன்படுத்தி கொள்ளுங்க. நாங்கள் போகிற இடங்கள் மட்டும் இல்லாமல் நீங்கள் இடங்களில் சேஃபாக தங்குற வசதிகளையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். பயன் வலிக்கிடுவோமா?
வார நோக்கம் இல்லையோ? ஹவாய் தீவு.
சும்மா சும்மா சொன்னா. ஐயா இந்த தொப்பியை காட்டமா நீங்களே?
இல்லை, தலைமுடி வெட்டணும்.
தலைமுடியை வெட்டுறா வெட்டுங்களே, எவ்வளோ நேரம் கிடக்கு.
ஓ ஓ, நாளைக்கு வெட்டுவோம்.
இன்றைக்கு வெட்டுவோம் வாங்க, இப்போ போய்க்க வெட்டுவோம்.
இன்றைக்கு வேணாம், இன்றைக்கு வேணாம், நாளைக்கு வெட்டுவோம்.
ஏ நீங்கள் வெட்டணும் பண்ணுறீங்க, சரி வாங்க வெட்டுவோம் வேண்டாம் பண்ணுறீங்க.
ஓ ஓ, இன்றைக்கு பின்னாடி சும்மா வெட்டுவோம்.
ஆ வெட்டுவோமா.
வெட்டுவோம், முடி வெட்டுவோம்.
இப்போ இந்த பெரிய டிவியில் வந்து எங்களுடைய வீடியோஸ் பார்க்கணும். நல்ல கலர்ஃபுல்லாக வடிவாக தான் இருக்கேன். ஓ என்ன மூஞ்சியில எல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக தெரியுது.
ஓ, அது
பல உறவுகள் இப்படி தான் எங்களோட வீடியோஸை பார்ப்பீங்க. நல்லா தான் இருக்கு உண்மையில. நாங்களும் கூடுதலாக ஃபோனில் எடுத்து ஃபோன்லாம் எடிட் பண்ணுறது. எல்லா இடங்களையும் வந்து இப்படி எப்படி எல்லாம் புது வாகனங்கள் எல்லாம் வந்து இறக்குமதி ஆயிருக்கு.
அப்பா லெக்சஸ்.
ஆனால் அந்த ப்ளூ ஸ்கை எல்லாம் நல்லா இருக்கு. என்ன நாங்கள் இதில் பார்க்க வடிவாக எங்களுக்கு தெரியல, பெருசாக பார்க்க நல்ல டீட்டெயில்ஸாக நல்ல இதாக இருக்கு.
ம்,
இந்த ஃப்ளாட் கிடைச்சிருந்தா இதை விடவா வீடியோஸ் தான் போட்டு பார்த்துருப்பீங்க என்ன.
அம்மாரியோ. இல்லை, நான் படம் பார்த்துருக்கேன்.
அப்லோட் பண்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆயிடும். ஓமா எங்களுக்கு வந்து ஸ்டார்லிங் எடுக்கிற திட்டமா இருக்கு.
பண்ண கூட வெள்ளையா இருக்கு. நல்லா இருக்கு. உங்களோட பண்ண வெள்ளையா இருக்குடா.
சூப்பரா இருக்கு. இந்த இடத்துல லொக்கேஷன் இருக்கு தானே, நான் அந்த லொக்கேஷனை வந்து கீழே உங்களுக்கு போட்டு போகிறேன். கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளுங்க. இன்றைக்கு நேற்று நாங்கள் நின்றோம் தானே, அதுக்கு வந்து அதிலிருந்து வந்துட்டோம். இப்போ இன்றைக்கு எங்கே தங்க போகிறோம் ரெண்டு ஜோசி கேட்க இருக்கிறானே நண்பன் இருக்கிறான் ரெண்ட மாதிரி தொடக்கத்தில் நாங்கள் வந்த உடனே போனாங்களானே அந்த ஃப்ளாட்ஸுக்கு அடிச்ச நான் இருக்குதாண்டு ஓவோன்னு சொன்னவன். அங்கே போய் பார்ப்போம்.